Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம அரிசி பருப்பு சாதம் செய்யலாம். ஈரோடு அரிசி பருப்பு சாதம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம்பருப்பு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அது ஊறத்துக்குள்ளே நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது காஞ்சோடனே கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், வெந்தயம், பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு, பட்டைக்கிராம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இது நெய் சேர்த்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக ஒரு லஞ்சு ரெடி பண்ணிடலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகா தான். நீங்கள் உங்களுக்கு தேவையான காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பருப்பு சாதம் எங்கேயாவது வெளியே போயிட்டு இருந்தால் கூட சீக்கிரமாக ஒரு லஞ்சு ரெடி பண்ணிடலாம். அரிசி ஊறத்துக்குள்ளே இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி போடுங்க, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினோடனே நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்புக்கு நான் வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மூடி மூணு விசில் விட்டிங்கன்னா சூப்பரான அரிசி பருப்பு சாதம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா ஊறிருக்கு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. இது குழந்தைங்களாம் கூட சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ரைஸாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு ஒரு paruppu chutney நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை மூடி விசில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஒரு paruppu chutney ரெடி பண்ணலாம். எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க, துவரம்பருப்பு சட்னி. அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கால் கப்பு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இல்லை ஒரு கைப்பிடி கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு ஏன்னா அதிகமாக நம்ம போடுறது பருப்பு மட்டும்தான். பருப்பு நல்லா வறுத்துக்கோங்க. இது காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகா போட்டிங்கன்னா கூட நல்லா கலராக இருக்கும். இதுக்கு நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க பருப்பு வாசம் வர வரைக்கும். இது கூட ஒரு மூ நல்லா வறுபட்டோடனே ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு சட்னிக்கு ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு சட்னிக்கு வறுத்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்ஸ் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ பாருங்கள், ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ சட்னி அரைச்சாச்சு. இந்த சட்னி ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பருப்பு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அரிசி பருப்பு சாதம் ரெடி.